யார் இப்படி மணி சத்தமா அடிச்சு பூஜை வார்த்தை நல்லதா சொல்லிடக்கூடாது, உனக்கு பொறுக்காத.
ஏங்க அவளுக்கு மட்டும்
கும்பிடுறது?
அப்படியே காதுல ரெண்டு பூ வச்சுக்கடா, இன்னும் பக்கவா இருக்கும். செட்.
ஆனா இப்ப அப்படி என்ன நடந்துச்சு
சொல்றேன்.
என்ன விஷயம் மனோஜ்?
அம்மா
ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா? 5 கோடியா? ஏய் மனோஜ், 5 கோடி கொடுத்து அந்த வீடை வாங்க போறியா?
ஏண்டா இடம் வீடுன்னு விற்கும் போது இருக்கிற விலையை விட இன்னும் ஏத்தி தாண்டா.
லட்சம் கம்மியா வருதுன்னா கூட ஓகே தான். ஆனா 2 கோடி கம்மியா வருது.
ஏங்க ஒரு நல்ல விஷயம் பேசிட்டு
நீங்கல்ல, அததான் சொல்றாங்க. ஏங்க
இல்லையவா 3 கோடின்னு சொல்ற, அந்த அளவு பணம்.
அப்படியா ரோகிணி? உங்க அப்பா வெளியில வந்து
அப்புறம் எப்படி
30 லட்சமாவது உங்ககிட்ட இருக்கா?
சந்தோஷ் சார் ப்ராஃபிட்ல இருந்து கொடுத்த 10 லட்ச ரூபாய் இருக்குப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா எனக்கு.
எதுப்பா இந்த சோடா பாட்டில வச்சு அனுப்புனா சொயின்னு போகுமே
அது மாதிரி.
மனோஜ், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்ததுடா. சொல்லலடா, அவன் ஜாதகத்திலே இருக்கு அவன் பணக்காரனா வாழ்வான்னு.
நான் சீக்கிரமா அட்வான்ஸ் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்ல, நாம எல்லாம் அங்க போறோம்.
ஐயோ
எல்லாரும் வந்துருங்க.
ஏன்பா
அங்க போறோம், ரெடி ஆயிக்குங்க.
எனக்கும் டப்பிங்க்கு கோடம்பாக்கத்துக்கு தான் வரணும். நிறைய ஒர்க் இருக்கு. ஈவினிங்
தானே சொல்றேன்.
டேய் ஒர்க் இருக்குடா, நாங்க அப்புறமா வந்து பாக்குறோம்.
டப்பிங் பேசலனா டெலிகாஸ்ட் ப்ராப்ளம் வரும், அப்புறம் என்ன மாத்திருவாங்க. நாங்க
டேய் 2 நாள் தான்டா, போயிட்டு வந்துடலாம்டா. இப்ப நம்ம போலேன்னு வை, ஏதோ பொறாமையில வரலன்னு சொல்லுவான். அவன் வீடு வாங்க.
சரி போயிட்டு வந்தா.
இல்ல மீனா, எனக்கு ஒர்க்.
ரோஹிணி வீடு வாங்குறது நமக்கு பிடிக்கலன்னு நினைச்சுப்பாங்க. எதுக்குங்க அதெல்லாம்?
நாங்க வரோம்.
நிஜமாவா?
ஆமாண்டா. இப்ப என்ன கையை கிள்ளி சத்தியம் பண்ணுவா?
சரி சரி வர.
ஏங்க ஏன் எப்பவும் அவனை ஏதாவது சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க?
அதுல
இல்லப்பா, எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்டா தான் பண்றோம்.
மனோஜுக்கு ரோகிணி கொடு.
என்னடி சிரிப்பு?
ஒண்ணும் இல்ல,
அதான் சிரிச்சா.
சும்மா இருங்க. இந்தாம்மா.
எதுக்குடி?
முதல்ல புடி, நான் சொல்றேன்.
உங்களுக்கு எதுக்கு? நீயே வச்சுக்க, உனக்கு செலவு இருக்கும்ல.
என்கிட்ட இருக்குமா. நேத்தே வாரு, என் மேல இருந்த கோவத்துல தானே அவர் கிளம்பி போயிருக்காரு.
ஏய் கோவமா? அதுல என்னக்கா இருக்கு?
நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு சாதாரணமா சொன்னேன்.
அப்பா கிட்ட மழையில தான் கரும்பு ஜூஸ் சரியா விக்கலையே, மாலை ஆடுற என் தொழில வருமானம் கம்மின்னு சொல்றியான்னு ஒரு வாரம் என்கிட்ட பேசவே இல்ல.
அதுக்கு கோவமா திட்டி இருந்தா கூட பரவாயில்லமா, என்னை விட அதிகமா ஆமா ஆமா, அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
நாம தான் வார்த்தையை பார்த்து பேசணும்.
ரோஹிணி.
ரோகிணி வாமா. ரோகிணி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
ரோஹிணி, கோயில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுங்க, நல்லதே நடக்கும்.
அதுக்கு தாங்க போறோம். சாதனம்
மாலை வாங்கிட்டு வந்துட்டியாமா? நம்ம கடையில வாங்கிருக்கலாமே. காசு என்னடி இவங்க இப்படி இருக்காங்க? நம்ம குடும்பம் தானே.
ரோகிணி பாத்து, உனக்கு எதுவும் ஆகலல்ல?
இல்ல, ஒண்ணும் ஆகல.
என்ன அவங்க அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க?
அதுவா, அவங்க வீடு வாங்க.
இப்பவே எப்படி ஆட்டிடியூட் காட்டுறாங்க பாரு.
விடு, அம்மா சொன்ன மாதிரி ஆயிட்ட.
இல்லடி, அவங்க நல்ல காரியத்துக்காக போறாங்க. இப்ப ரோக்கு
நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க. சகுன.
மீனா, நீ ஒண்ணு செய், அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
இதுல 5 lakhs இருக்கு.
Okay sir.
இப்போதைக்கு இதை வாங்கி
பிடிச்சிருச்சுங்க. ஏன் தெரியுமா, நான் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப படிச்சவர்.
Thanks sir. Rohini, பணத்தை கொடுத்துடலாம்.
ஓகே மனோஜ், இந்தாங்க.
அதுக்கு முன்னாடி
ரோஹிணி அப்புறம் கீழே விழுந்துச்சு.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அது நல்ல சகுனம் இல்லைன்னு ஏங்க, சாதாரணமா கோவிலுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயத்துக்காக
மனோஜ், என்ன
ரோகிணி, மீனா சொல்றத பார்த்தா சகுன தடை.
இதுக்கு நான் கவனிக்காம கொடுத்து போய் தட்டி விட்டுட்டேன். இதுல சகுன தடையெல்லாம்.
மனோஜ் சார், யார் இவங்க?
என் தம்பியோட ஒய்ஃப் தாங்க.
ஓ, சொந்த.
அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஒரு நாள் கழிச்சு வேணா நான்
பார்ட்டி இருக்காங்கல்ல, அவங்கள இன்னைக்கு வர சொல்லு, அவங்களுக்கு பேசி முடிச்சிடலாம்.
சார் சார்
பார்த்தா சரிப்படாது. இதை பாருங்க, நாங்க வீட்டை வித்துட்டு வெளிநாடு.
இருங்க சார், இருங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நாங்க இன்னைக்கே அட்வான்ஸ் கொடுக்குறோம்.
அதை கொடுமா, இந்தாங்க, இதுல சைன் பண்ணிருங்க. என்ன சகுனத்தோட வரப்போகுது? எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்க எதை பத்தியும் கவலை ஆ சரி.
போறோம்.
அப்புறம் நான் வீட்டு சாவி கொடுக்கும்போது
என்ன மனோஜ் யோசிக்கிற? உங்களுக்கு பிடிக்கவா போகுது? மீனா பொறாமையில தான் சொல்றாங்க.
மீனா.
அம்மா, நீ இங்கதான் இருக்கியா?
ஏண்டி, நான் போய் நின்னா இப்படித்தான் பேசுவாங்க. சரி, நீ கவலைப்படாத.
ஆமா சார்.
அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு அம்மா உன்னை பத்தி விசாரிச்சாங்க.
ஆ.
நீ போய் பாரு.